சுப்மான் கில்லிடம் வம்பிழுத்து வாங்கி கட்டிக்கொண்ட அப்ரார் அகமது. கோலியிடம் பொட்டி பாம்பாய் பதுங்கிய சம்பவம். தனது குழந்தை பருவ ஹீரோ விராட் கோலி என்று புகழாரம். இந்திய பாகிஸ்தான் போட்டியின் போது சுப்மான் கில் அவுட் ஆன நிலையில் அவரை முறைத்துக் கொண்டே நக்கலாக வெளியேறச் சொல்லி சைகை காட்டினார் பாகிஸ்தான் வீரர் அப்ரார் அகமது. இது இந்திய ரசிகர்களை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியதால் அப்ரார் அகமதுவை சமூக வலைத்தளங்களில் திட்டி தீர்த்தனர். ஆனால் தற்போது அதே அப்ரார் அகமது விராட் கோலியை பாராட்டி தனது சமூக வலைத்தள பக்கத்தில் பெரிய கட்டுரை ஒன்றையே எழுதியுள்ளார். அவர் தனது பதிவில் கூறுகையில், தனது குழந்தை பருவ ஹீரோ விராட் கோலிக்கு பந்து வீசுகிறேன். அவரது பாராட்டுதல்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஒரு மகத்துவம் மிக்க கிரிக்கெட் வீரர் என்பதோடு பணிவு மிக்க மனிதர். மைதானத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் அவர் ஒரு மிகச்சிறந்த உத்வேகம் என புகழாரம் சூட்டியுள்ளார் அப்ரார் அகமது. மேலும் விராட் கோலியை தன்னை தட்டி கொடுக்கும் புகைப்படத்தை அப்ரார் பதிவிட்டுள்ளார். இது இந்திய ரசிகர்களிடம் அவரது இழந்த செல்வாக்கை மீட்கும் வகையில் உள்ளது. அதே நேரம் பாகிஸ்தான் ரசிகர்கள் இதனை ஏற்றுக்கொள்வார்களா என்பது சந்தேகம்தான். வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.